ஒரு பெரிய காரியத்துக்கு போறீங்க, பெரிய காரியத்துக்கு போறீங்க, போயிட்டு வந்தோடனே என்ன பண்றீங்க? ஒரு பெரிய காரியத்துக்கு போயிட்டு வர்றீங்க, போயிட்டு வந்தோடனே என்ன நட என்ன பண்றீங்க?
குளிச்சிருவோம். குளிக்கிறோம்.
ஏன் குளிக்கிறீங்க?
வீட்டுல குளிப்போம்.
வெளியிலே குளிச்சுட்டு தான் உள்ளார வரோம் சார்.
ஏன் சார் குளிக்கிறீங்க?
அது ஒரு தீட்டுன்னு சொல்லி, அது ஒரு தீட்டு அப்படின்னு சொல்லி குளிக்கிறது.
ம். ம்.
அதனால அதனால குளிக்கிறது. இறந்துட்டாங்க, அதனால அதுக்கு ஒரு தீட்டு, அதனால குளிக்கிறோம்.
ம். ஓகே, அப்போ அங்க என்ன இருக்கு?
ஆறா வந்து கிளென்சிங் பண்றோம் சார். ஆறாவை கிளென்சிங் பண்றோம். கிளீன் பண்றோம் சார்.
நாங்க நெகட்டிவ் ஆரா.
ஆறாவை Clean பண்றோம்.
Negative energy. Negative energy.
சரி, ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, ஒரு கோயிலுக்கு போறீங்க, வந்தோடனே குளிப்பீங்களா?
குளிக்க மாட்டேங்க.
இல்ல.
ஆமா.
கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்க, ஏன்?
ஏன்னா தெய்வத்தை பார்த்துட்டு வரோம்.
அங்க பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு சார்.
ம்.
நல்ல எனர்ஜி.
கோவில்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்.
ஓகே. ம். கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு.